அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நம்முடைய இம்மை மறுமைக்கான அனைத்து விடயங்களையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுதை அடைந்ததும் ஓத வேண்டிய ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் இவ்வாறான துஆக்களை ஓதுகின்ற பொழுது அன்றைய நாளின் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் நமக்கு எளிதாக்குவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனில்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி وأصلح لي دنياي التي فيها معاشي وأصلح لي آخرتي التي فيها معادي واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم اصلح لي ديني الذي هو عصمة أمري وأصلح لي دنياي التي فيها معاشي وأصلح لي آخرتي التي ஃபீஹா மஆதி வஜ்அலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர் வஜ்அலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். இறைவா, எனது காரியத்திற்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக. நான் வாழ வேண்டிய இம்மையை எனக்கு சீர்படுத்துவாயாக. நான் திரும்பி வரவுள்ள மறுமையை எனக்கு சீர்படுத்துவாயாக. வாழ்க்கையை எல்லா நன்மைகளையும் கூடுதலாக செய்வதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. மரணத்தை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 2720வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.